ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி ஆம்பளை மேலே குற்றம் சொல்லிவிட்டாங்க. உடனே அத்தனை பேரும் mohanlal ஒரு காம கொடூரன்னு எழுதிவிட்டீங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த பொண்ணு அக்ரி பண்ணிச்சா? இப்போ இதுவரையிலும் பாலியல் கொடுமைன்னு இந்த யாருமே சொல்லல, Adjustment பண்ண சொன்னாங்கன்னு தான் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கேட்டால் ஒத்துக்கிறதுக்கு தயாராக இருந்திருக்காங்க, அதானே Adjustment. யாரெல்லாம் புகார் கொடுத்த பெண்கள் வந்து ஓப்பனாக வந்து நிற்க வேண்டியதானே, ஏன் வரமாட்டேங்கிறாங்க? அட்ஜஸ்ட் பண்ணவங்க பெண்கள் இவங்க தான் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இது மறைச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒழுக்கம் தான் முக்கியம், கற்பு தான் முக்கியம் நீ நினைச்சீங்கன்னா எனக்கு இந்த தொழில் வேணான்னு போயிருக்கலாம்ல. பெண்களுக்கு வேற தொழில் இல்லையா? ஏன் சினிமா தான் தொழிலா? அந்த காசு வேணும், தொடர்றதுக்கும் அதுக்கும் சேர்த்து காசு வாங்கிக்குவேன், அதுக்கப்புறம் பழிவு சொல்லுவேன். எதுக்காக சொல்கிறேன்? சினிமா உலகத்தை பற்றி தெரியுங்க. ஒரு க கவர்ச்சியாக வர்றான்னாக்கா என் உடம்புல இவ்வளோ தூரம் காட்டுறதுக்கு இவ்வளோ காசுன்னு சொல்லி சொல்லி ரேட் போட்டு வாங்குவாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? நிர்வாண காட்சியெல்லாம் நடிக்கிறது சும்மா வர மாட்டாங்க, அதுக்கு காசு வாங்கிக்குவாங்க. முத்த காட்சியில் நடிக்க மாட்டேன்னு ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம தமிழ் படங்களில் முத்த காட்சி இன்றைக்கி என்ன எதில் இல்லை, உடலுறவு காட்சிக்கே வந்துருச்சு. ராஷ்மிகா மந்தனா உடலுறவு காட்சியில் நடிக்கிறாங்க, இன்றைக்கி அவங்க பெரிய ஸ்டார். நாளைக்கு அவங்க அந்த ராஷ்மிகா மந்தனா அந்த இன்னொரு நடிகை வந்துட்டு என்ன அட்ஜஸ்ட் பண்ண சொன்னார்கள்னு சொன்னாக்க யாருங்க நம்புவா? ஏன்னா மா மார்க்கெட் இல்லை, சினிமா இல்லை, ஏதாவது பண்ணி ஒரு விளம்பரம் பெற்று ப பப்ளிசிட்டி மூலமாக ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறது தான். ஒருவேளை இப்படி மிரட்டுறதுனால அந்த நடிகர்கள்ட்ட ஏதாவது பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி மிரட்டி கிரட்டி ஏதாவது வாங்க முடியுமான்னு பார்த்துட்டு தான்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு டாக்டர் kantharaj அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார். கேரளா மாநிலம், அங்கே இருக்கிற சினிமா துறை, அங்கே என்னதான் சார் நடந்துகிட்டு இருக்கு? அடுத்தடுத்த நடவடிக்கை போயிட்டு இருக்கு. நிறைய பேர் மேலே புகார் வைக்கப்படுது. நிறைய பெண்கள் வந்து நாங்கள் வந்து இப்படி தவறான இதில் வந்து என்னை ஈடு எங்களை ஈடுபடுத்தியிருக்காங்க அப்படிலாம் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டே இருக்கு சார்.
இப்போ ஒன்றே ஒன்று தான், இதுக்கு தீர்வு ஒன்று தான். ஆண்கள் நடிக்கிற படத்தில் பெண்கள் இருக்கக்கூடாது, பெண்கள் நடிக்கிற படத்தில் ஆண்கள் இருக்கக்கூடாது. இதில் இதை பண்ணாலுடைய இந்த இதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. பாலியல் வழக்குன்னு போட்டு விட்டாங்க, துன்புறுத்துகிறாங்க, Adjustment பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த Adjustment பிடிக்கலன்னா வெளியே வந்துட்டு இருக்க வேண்டியது தானே. ஏன் அந்த தொழில் தொடர்ந்து இருந்தீங்க? நீங்கள் பெரிய சூப்பர் நடிகையாக தானே வந்திருக்கீங்க, பெரிய ஆளாக பிறந்தானே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. அது வரையிலும் நீங்கள் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு தானே வந்திருக்கிறீங்க. அதுக்கான காசையும் வாங்கிட்டீங்கல்ல, அப்புறம் புகார் கொடுத்தா என்ன அர்த்தம்? இலவசமாகலாம் பண்ணீங்க. இதுக்கு ஆண் அந்த நடிகர்கள் பக்கத்துலேருந்து ஒரு வார்த்தை நீங்கள் யாரும் போய் ஒரு mohanlal யாரும் பேட்டி எடுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஆண் தான் தப்பு பண்ணுறானா? பெண் பெண் இணங்காமல் ஆணால் தப்பு பண்ணிட முடியுமா? ஒரு செக்ஸாலஜிஸ்ட்டுங்க நான், செக்ஷுவலி டிரான்ஸ்மிட் டிசீஸுக்கு நான் டாக்டர். ஒரு ரேப் கேஸ் இதுக்கெல்லாம் வந்து கோர்ட்டில் போய் ப சாட்சி சொல்கிற ஆள் நான், டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவன் நான். எங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுங்கிறது தெரியும். ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி ஆம்பளை மேலே குற்றம் சொல்லிவிட்டாங்க. உடனே அத்தனை பேரும் mohanlal ஒரு காம கொடூரன்னு எழுதிவிட்டீங்க. இந்த பொண்ணு இந்த பொண்ணு ஏன் அப்படி சொல்லிச்சுங்கிறதுக்கு என்னென்ன நடந்ததுங்கிறது இந்த பொண்ணு ஏன் சொல்ல மாட்டேங்குது? அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த பொண்ணு அக்ரி பண்ணிச்சா?
இன்னும் இப்போ இதுவரையிலும் பாலியல் கொடுமைன்னு அந்த யாருமே சொல்லல, Adjustment பண்ண சொன்னாங்கன்னு தான் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கேட்டால் ஒத்துக்கிறதுக்கு தயாராக இருந்திருக்காங்க, அதானே Adjustment. அப்போ அவங்களுக்கும் அதில் சம்மந்தம் இருக்குது இல்லை. அப்புறம் ஆண்களை மாத்திரம் வரிசையாக போட்ட போட்டீங்க, பெண்களை ஏன் போட மாட்டேங்கிறீங்க? அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணதுனால தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு பேர். இல்லாட்டி அது குற்றம் இல்லை, பாலியல் குற்றம் இல்லை. அன்றைக்கே போய் சொல்லியிருக்க வேண்டியதானே. என்ன இப்படி கூப்பிட்டாரு, நான் முடியாதுன்னு மறுத்த என்னை தொந்தரவு பண்ணாரு, போலீஸில் அன்றைக்கே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க வேண்டியதானே. இவ்வளோ வருஷம் கழித்து மார்க்கெட்லாம் போய் இப்போ கிளம்பி ஆனதுக்கு அப்புறம் இப்போ வந்து சொல்கிறேன், என்ன எதிர்பார்த்துட்டு வர? பிளாக்மெயில் பண்ணுறியா? அவ்வளோதான் கேள்வி.
இப்போ நீங்க சொல்வது போலதான் சார், இந்த பிரச்சனை நடக்கும் போது Adjustment கேட்கும் போதே வாய் திறக்காத எந்த நடிகைகளும் இப்போ ஒரு கமிட்டி போடுறாங்க, இதுல வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ நாட்களுக்கு அப்புறம் வந்து எங்களுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இப்பெல்லாம் நடந்திருக்கு, இவங்கள்ட்ட வந்து இப்பெல்லாம் பேசிக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த நடிகர் அந்த ஒரு சங்கம் இருக்க சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் மேலேயே நிறைய பழிகளை சுமத்தியிருக்காங்க. சொல்லப்போனா அந்த அங்க இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ அவர் மீதும் கூட அந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. அதாவது அந்த இப்போதைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ அவங்க இப்படி இவ்வளவு நாள் அமைதியா இருந்துட்டு இப்போதைக்கு வர்றதற்கான காரணம் என்ன சார்?
ஏன்னா பா மார்க்கெட் இல்லை, சினிமா இல்லை, ஏதாவது பண்ணி ஒரு விளம்பரம் பெற்று ஏதாவது ஒரு பப்ளிசிட்டி மூலமாக ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறது தான். ஒருவேளை இப்படி மிரட்டுறதுனால அந்த நடிகர்கள்ட்ட ஏதாவது பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி மிரட்டி கிரட்டி ஏதாவது வாங்க முடியுமான்னு பார்த்துருக்கலாம். எல்லாமே இருக்குது.
அதுக்கு இவ்வளவு ஓப்பன் ஆவா சார்? ஆனா உங்களுக்குள்ள மறைமுக
ஆமாம், அவங்க அதை நீங்கள் தான் அவங்கள தய கா ஒரு ஒரு பெண்ணை கூட வந்து கா காட்டலையே, ஆம்பளைங்களை பூராத்தையும் காட்டிவிட்டீங்க. இவர்கள் தான் காம வெறியர்கள் அப்படின்னு காட்டிட்டீங்க. அந்த காமத்துக்கு ஆளான பெண்களை ஏன் ஃபோட்டோ போடல நீங்கள்? அந்த நடிகைகள்லாம் யார்? ஒருத்தி பேரை கூட சொல்லலையே.
இல்லை, இந்த கமிட்டி அமைக்கிறதுக்கு முன்னாடி வர பெண்கள் வந்து இல்லை வெளில சொன்னா நம்ம மானம் போயிடும் அப்படின்னு கூட இருந்திருக்கலாம்.
ஆ, மானம் போகிற விஷயத்தை ஏன் பண்ணாங்க? மானம் போகும் தெரியுது இல்லை, ஃபோட்டோ வந்தாலும் மானம் போகுதுன்ற பெண்கள் எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டாங்க? அக்செப்ட் பண்ணதுனால தானே இப்போ வந்து குற்றம் சொல்கிற நீ. அப்போ அன்றைக்கி நீ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நீ காசு வாங்கலை, நீ காசு வாங்கினியா வாங்கலையா அதை சொல்லுனியா நீ? சினிமா உலகத்தை பற்றி தெரியுங்க. ஒரு க கவர்ச்சியாக வர்றான்னாக்கா என் உடம்புல இதை இப்போ இவ்வளோ தூரம் தான் காட்டுவேன், எதுக்கு இவ்வளோ தூரத்தை காட்டுறதுக்கு எனக்கு இவ்வளோ காசு, இவ்வளோ தூரம் காட்டுறதுக்கு இவ்வளோ காசுன்னு ப சொல்லி சொல்லி ரேட் போட்டு வாங்குவாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? நிர்வாண காட்சியெல்லாம் நடிக்கிறது சும்மா வர மாட்டாங்க, அதுக்கு காசு வாங்கிக்குவாங்க, வாங்கிக்கிட்டு தான் வருவாங்க. பணத்தையும் வாங்கிட்டு அப்புறம் வந்து பெருசாக வந்து என்னை மிரட்டி வா இது பண்ணாங்க. மிரட்டினாக்கா போயிட வேண்டியதானே. என்னத்தை உங்களை யார் நான் நடிக்க முடியாதுன்னு போயிருக்கலாம்ல, உங்களை கட்டாயப்படுத்தி நிறுத்திருக்க முடியுமா?
இந்த குழு அமைக்கப்பட்டது, இந்த ஹேமான்றது ஒரு குழு அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்டதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது முடிவடைஞ்சிருச்சு. இது மொத்த விசாரணை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முடிவடைஞ்சிருச்சு. ஆனால் இவ்வளவு நாள் வாயே திறக்கல. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் புதுசா அந்த ஒரு நடிகர் சங்கம், அது அம்மாங்கிற ஒரு சங்கம் வந்து அமைக்கப்படுது. அதான் நடிகர் mohanlal இருக்கட்டும் தலைவராகிறார். ஒரு குறிப்பிட்ட சில ஒரு நடிகர்கள் எல்லாம் ஒரு முக்கியமான பொறுப்புகள்ல போறாங்க. இவ்வளவு நாள் அவங்க இருக்கிற அந்த பதவிக்காலம் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. இவ்வளவு நாள் வாய் திறக்காத அந்த ஹேமா குழு இப்போ வந்து நெருக்கடிகளுக்கு மத்தியில வாய் திறந்திருக்காங்க.
அதெல்லாம் காரணம் என்னன்னு தெரியாது. இந்த குற்றச்சாட்டுக்கு நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது. சினிமாங்கிறது ஒரு கவர்ச்சி உலகம். அங்கே வந்து பல வகையான காட்சிகள், உடல் உறவு காட்சிகள் எல்லாம் இன்றைக்கி எடுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அனிமல்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் எல்லாமே காட்டுறாங்க, உடல் உறவு காட்சிகள் வருது.
காது கூசுற மாதிரியான டயலாக்ஸ் இருக்குது. இந்த பிரபல நடிகைகள் தான் நடிச்சிருக்காங்க. அப்போ எப்படி நடித்தாங்க? நாளைக்கு இவங்க வந்து கேஸ் போட்டாங்க, நீங்கள் இது பண்ணுவீங்களா? எப்படி நடித்த நீ? அந்த அந்த மாதிரி காட்சிக்கு நான் நடிக்க மாட்டேன்னு வெளியே போயிட்டுருக்கலாம்ல. ரெண்டு ரெண்டு மூணு உதாரணங்கள் சொல்லாங்க. ஒரு உதாரணம் வந்து ஸ்ரீதேவி சின்ன பொண்ணாக இருக்கும்போது, குழந்தை நட்சத்திரமாக இருக்கும்போது குழந்தை நட்சத்திரமாக இருக்கும்போது பருவம் வர்ற வயசுக்கு வர்ற வருது அந்த பொண்ணு, பத்து வயசோ பதினோரு வயசோ அந்த டைமில் ஆபாசமான முறையில் உடை உடுத்தி அந்த பொண்ணை ஒரு பா பா காட்சியில் நடிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அவங்க அம்மா அந்த நேரத்தில் செட்டில் இருந்து கொஞ்சம் வெளியே போயிருந்தாங்க. யாரோ வந்து மேக்கப் ரொம்ப மோசமான முறையில் இருக்குதுங்கன்னு உடனே உள்ளே வந்து பார்த்தாங்க, ரொம்ப ஆபாசமாக இருந்தது. எனக்கு படமும் வேணாம் ஒன்று வேணாம்னு பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ஒழுங்காகி படத்தை ஒழுங்காக எடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணால் பண்ண முடிஞ்ச போது உங்க நீங்கள் அந்த மாதிரி ஒரு காட்சி எடுக்கிறாங்கன்னா நான் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
நடிச்சா மட்டும்தான் அவங்களால அடுத்தடுத்த படத்தை கமிட் பண்ண முடியுங்கிற ப்ரொடியூசரோட நிறைய இதெல்லாம் சொல்றாங்க.
அப்போ அதை அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. உனக்கு அந்த கற்ப உனக்கு ஒழுக்கம்தான் முக்கியம், கற்பு தான் முக்கியம் நீ நினச்சின்னா எனக்கு இந்த தொழில் வேணான்னு போயிருக்கலாம்ல. பெண்களுக்கு வேறு தொழில் இல்லையா? ஏன் சினிமா தான் தொழிலா? ஒரு ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸோ இது துணி கடை வைக்கக்கூடாதா? ஒரு ஹோ ஹோட்டல் வைக்கக்கூடாதா? எவ்வளவோ தொழில்கள் இருக்குதுங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் சினிமாவுக்கு வர்ற? ஏன் வந்து அதுதான் கேள்வி. அந்த காசு வேணும், அதே சமயத்தில் உன்னை தொடர்றதுக்கும் அதுக்கும் சேர்த்து காசு வாங்கிக்குவேன், அதுக்கப்புறம் பழியும் சொல்லுவேன். எதுக்காக சொல்கிறேன்? ஆம்பளை நான் அவளை இடிச்சு வாங்கினா நீ அக்செப்ட் பண்ணதுனால அந்த சீன் எடுத்தாங்க.
இன்னும் மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர், அதாவது பெரிய நடிகர்கள் யாருமே வாயை திறக்கல சார். Mohanlal இருக்கட்டும், மம்பட்டியா இருக்கட்டும், இதை பத்தி ஏன்னா தலைவராக கூட இருந்தவர் தான் Mohanlal, அவரே வாய் திறக்கல.
ஆமாங்க, நீங்கள் அவங்கள கேட்டீங்களா?
இல்ல ஒரு ஒரு நடிகர்,
எடுத்த எடுப்பில் போட்டீங்கல்ல, காம கொடூரன்னு போட்டீங்கல்ல, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டீங்கல்ல,
இல்ல ஒரு மூத்த நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார், அவர் வந்து வாய் திறந்துருக்கும்ல சார் எதிரா.
வேண்டியதெல்லாம் விட்டார், இதை தேவையில்லை அப்படின்னு போயிட்டார் அவர். அவரை அவரை வற்புறுத்தி படுக்கிறதுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு விட்டு அப்புறம் அவர் மேலே பழியும் சொன்னாக்கா அதுக்கு எப்படி பதில் சொல்லுவாங்க அவங்க?
இப்ப வந்து நடிகை தான் Mohanlal அவர்களை கூப்பிட்டார்.
ஏன் இருந்திருக்க கூடாது? ஏன் இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லுங்கள். அந்த நடிகை தான் கூப்பிட்டா நான் போனேன்னு ஏன் சொல்லக்கூடாது? சான்ஸ் கிடைக்கிறதுக்காக போயிருக்க மாட்டாளா? ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு கேமராமேன் இருக்கார், ஒரு நடிகை வந்து ஒழிச்சு கட்டணும்னு நினச்சா அவரால் முடியும். கேட்டு பாருங்கள். ராங் ஆங்கிளில் வந்து கேமரா வச்சு அந்த பொண்ணை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படத்தை எடுத்து விட்டாருன்னா அந்த பொண்ணோட மூஞ்சி கேமராவுக்கு ஷூட் பண்ணலன்னு வெளியே அனுப்பிச்சிருவாங்க. கேமராமேன், மேக்கப் மேன் மேக்கப்பில் வந்து கொ கொளர் இப்படி பண்ணி விட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. ஒரு பிரபல நடிகைங்க ஒரு ஹிந்தி படத்தை தமிழில் எடுத்தாங்க. அந்த ஹிந்தி படத்தில் அந்த அந்த படம் பூரா அந்த கதாநாயகி வந்து வெள்ளை உடையிலே வருவாங்க. அதே மாதிரி இந்த நடிகைக்கும் வெள்ளை உடை போட்டாங்க. அந்த நடிகைக்கு உடம்பெல்லாம் நல்லா அழகான உடம்பு, எல்லாம் ஆணு ஆண்லாம் பார்த்தா மயங்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக மேலேருந்து கீழே வரல எல்லாம் பிரமாதமான ஷேப் உள்ள ஒரு நடிகை நடித்தாங்க. இவங்களுக்கு மேலே மேல் பகுதி ஒன்றுமே கிடையாது. அதுக்காக மேக்கப் மேனுக்கு தெரியும், ரப்பரு கிப்பரெல்லாம் வச்சு செட் பண்ணி போட்டாங்க. அது மேக்கப் போடும்போது சரியாக போடல. அந்த ஜாக்கெட்டு ஒன்று இப்படிமும் ஒன்று இந்த பக்கமும் திருப்பி நின்றுச்சு. கேமராமேன் சொன்னார், இப்படி நிற்கிறியான்னாரு. இப்போ இப்போ ஜா ஜாக்கெட்டை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வான்னாரு. எங்கே பார்த்தவர் சொன்னார் அதை? அந்த அந்த இடத்த பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு கூச்சம் வந்திருக்கணும் இல்லை, ஏன் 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 அந்த இடத்த ஏன் பார்த்து ஏன் என்ன த என்ன தைரியம்னு கேட்டிருக்கலாம்ல. போய் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்து கரெக்டாக வந்து நின்றுச்சு. தொழிலுங்க அது. அந்த தொழில் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்போ சினிமா துறையோட எல்லா இடத்துலையுமே இருக்கு மத.
ஏன் அகில உலகத்திலையும் உள்ளது. சம்திங் காட் டு கிவ் அப்படின்னு ஒரு படம், மர்லின் மன்றோடைய கடைசி படம். அந்த படத்தில் வந்து அவங்க வந்து ஒரு நீச்சல் நீச்சல் காட்சி. அந்த நீச்சல் காட்சியில் வந்து அவர் பா டீன் மார்ட்டின் பாடிக்கிட்டு இருப்பார். பாடிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணியில் நீந்திக்கிட்டு இருக்கும்போது டைரக்டர் என்ன சொன்னார், நியூடாகவே பண்ணிட்டா என்ன, நிர்வாண காட்சியாக பண்ணிட்டா என்னன்னு கேட்டார். மர்லின் மன்றோ அக்செப்டட் it. உடனே நிர்வாண காட்சியில் அவங்க நடித்தாங்க. அதுக்கு அது அது வந்து எல்லா பத்திரிகைகளும் அது வந்தது. அவங்க கடைசியாக அதுதான் அவங்களுடைய கடைசி படம், இறந்து போயிட்டாங்க. அதே மர்லின் மன்றோ சினிமாவில் நுழையிறதுக்கு முன்னாடி நிர்வாண க படங்கள் கொடுத்து தான், போஸ் கொடுத்து தான், அந்த நிர்வாண போஸை பார்த்து தான் அவங்கள சினிமாவில் சேர்த்துனாங்க. சினிமாவில் சேர்ந்ததுக்கு நிர்வாண காட்சி தான் காரணம். சினிமா விட்டு வெளியே போகும்போது நிர்வாண காட்சி தான் காரணம். காரணம் இல்லை, நிர்வாண காட்சியில் நடிச்சு தான் அவங்க இறந்தாங்க. இதெல்லாம் சினிமா உலகத்தில் ரொம்ப முக்க சாதாரணமாக ஹெடி லாமருங்கிற ஒரு ஹாலிவுட் நடிகை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிர்வாண காட்சியில் நடித்தவங்க. அந்த நிர்வாண காட்சியில் நடித்ததுக்கு அவங்க என்ன இது என்ன சொன்னாங்கன்னா, இந்த சீனில் நான் நிர்வாணமாக வந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நடிகை ட்ரெஸ் எல்லாம் கட்டி போட்டு நடித்தாங்க. அதுக்கு பிறகு நிர்வாண காட்சிகள் வந்தது. முதல் முதல் கிஸ்ஸிங் சீன் வந்து முத்த காட்சி வந்தபோது பெரிய எதிர்ப்புகள் வந்தது. அதுக்கப்புறம் நடிகைகள் சொன்ன இந்த முத்த காட்சி இருக்கிறது முக்கியம்னு நடிகைகளை அக்செப்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் முத்த காட்சியிலேருந்து உடலுறவு காட்சி சகலமும் வந்து போச்சு. இன்றைக்கி என்ன இல்லை. அதே மாதிரி தான் மு முத்த காட்சியில் நடிக்க மாட்டேன்னு ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம தமிழ் படங்களில் முத்த காட்சி இன்றைக்கி என்ன எதில் இல்லை, யார் முத்த காட்சியில் நடிக்கலை? உடலுறவு காட்சிக்கே வந்துருச்சு. ராஷ்மிகா மந்தனா உடலுறவு காட்சியில் நடிக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க பெரிய ஸ்டாரு. அவங்க நடித்த படம் தான் அனிமல். நான் பார்த்தேன். என் சா என்னுடைய மகன் தான் சொன்னார், பாரு என்ன மாதிரி நடிச்சிருக்கு அந்த பொண்ணு பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி தான் நான் பார்த்தேன். நான் ச சைலண்ட்டாக பார்த்தேன். அப்புறம் தான் அவர் சொன்னார், இல்லை டயலாக்கை கேளு, அதை விட அது இன்னும் மோ மோசமாக இருக்குது. டயலாக் கேட்டால் காதால் கேட்க முடியல.
நாளைக்கு அந்த ராஷ்மிகா மந்தனம் அந்த இன்னொரு நடிகை வந்துட்டு என்னை பா பா அட்ஜஸ்ட் பண்ண சொன்னார்கள்னு சொன்னாக்க யாருங்க நம்புவா?
இப்போ வெளிப்படையா ஆயிடுச்சு சினிமா எல்லா இடத்துலையும்.
வெளிப்படையாக வந்துருச்சு. இன்னைக்கு வந்து இதெல்லாம் இந்த செய்தியே கிடையாதுங்க. இது எந்த காலத்தில் இருக்கிறீங்க?
இல்ல மலையாள சினிமா ஒரு ஒரு காலத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட பார்க்கும்போது மலையாள சினிமா பாக்குறியா அதெல்லாம் ஒரு ஒரு விதமான பேச்சு.
பிட்டு படம் வந்த இதுங்க. என்னைக்கு கூட சீரியல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு பிரபல நடிகையினுடைய பிட்டு படம் இருக்குது. எதிர்பா நான் ஒரு படம் பார்த்து உட்காந்துக்கிட்டு இருந்தேன், நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்ட்ரோல் டைமில் அந்த நடிகையுடைய ப பிட்டு படம் க்ளீனாக வருது. ஆனந்த் தேட்டரில் தான் பார்த்தேன். ஒன்றுமே புரியல, என்னடா அது அப்படின்னு. அது மாதிரி எல்லா பெரிய பெரிய நடிகைகள் விளம்பரத்துக்கு வர்ற ஒரு நடிகனுடைய இது வந்து பிட்டு படம் ஊர் பூரா ஓடிச்சு. எவ்வளோ பிட்டு படங்கள் இருக்குது.
இப்ப குறை என்பது வந்து நடிகைகள் மீது தானே சார். நீங்க சொல்வது போல பார்த்தா குறை வந்து அவங்க மேலதான் இருக்கு, தப்பு வந்து வந்து நடிகைகள்.
தப்புன்னு நான் சொல்லலை. அன்னைக்கு அவங்க அதை வந்து நியாயப்படுத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஏதோ காரணத்துக்காக ஏதோ பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி தான் எனக்கு படுது. பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி தான் படுது.
இப்போ வந்து மொத்த பேரும் வந்து ஆண்களுக்கு எதிராக வந்து ஐ மீன் இந்த ஹேமா அவங்களோட குழு வந்து அறிக்கை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும்போது ஒரு சில பாயிண்ட் வந்து எங்களை வந்து சரியான அந்த பாத்ரூம் ரெடி பண்ணி தரல, எங்களுக்கு வந்து ட்ரெஸ் மாத்திர இடம் தரல, எங்களை வந்து எப்படின்னா ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க, ஒரு வேற மாதிரி ட்ரீட் பண்ணாங்க அப்படிலாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எந்த கட்டத்து அளவுக்குன்னா மேக்கப் போடுற பொண்ணு முதற்கொண்டு அங்க இருக்கிற அந்த அந்த இதுல ஷூட்டிங்ல ஒர்க் பண்ற எல்லா பெண்களுக்குமே இதுமாரி துன்புறுத்தல் நடக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு நடிகையை தாண்டி இந்த அளவுக்கு பின்னாடி போறதுக்கு காரணம் என்ன சார்? அவங்களாம் சும்மா ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், இவங்க மட்டும் தானே சார் இருக்கிறாங்க.
நீங்கள் ஷூட்டிங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். கவர்ச்சி டான்ஸ் எடுக்கும்போது அவங்க டான்ஸ் ஆடுவாங்க. அந்த முதல்ல அந்த ரிஹர்சல் பார்க்கும்போது டான்ஸ் டைரக்டருடைய அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து ஆடி காட்டும், இவ்வளோ தூரத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணணும்னு காட்டும். அப்படியா அப்படி அப்படி சொல்லிட்டு அந்த ஆக்சுவலாக அந்த ஷூட் பண்ணும்போது அந்த நடிகை அந்த ரிஹர்சல் ப பண்ண அந்த பொண்ணை விட இந்த பொ இந்த நடிகை இன்னும் அதிகமாக காட்டும். ஒரு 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 ஷூட்டிங் நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு ஹீரோயின் நடிக்கிற படம், அந்த பொண்ணு அந்த ஒரு நடிகை சொல்லுது, அந்த நடிகைக்கு மாத்திரம் நல்லா அட்ராக்டிவாக ட்ரெஸ்ஸை கொடுத்து ரசிகரெல்லாம் பார்க்குற மாதிரி கவர்ச்சி உடையெல்லாம் போட்டு என்னை வந்து இப்படி புடவை போத்தி நிற்க வச்சா என்னங்க அர்த்தம்னு கேட்டுச்சு. ரசிகர்களை கவரணும்னா கவர்ச்சியாக வரணுங்கிறது நடிகைகளுக்கு தெரியும். அதுக்கு அந்த என்னை மாத்திரம் போத்தி போத்தி நடிக்க வைக்கிறீங்களே, நான் எப்படி எடுபடுவேன் அப்படின்னு சொல்லி நடிகை ட்ரெஸ்ஸை கேட்பாங்க. தொழிலில் இருக்கிற விஷயங்கள் இது. இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டே போகலாங்க. அலசனாக்கா ஆயுள் முழுக்க பேசலாம். இதுக்கெல்லாம் அர்த்தம் கிடையாது.
இந்த பிரச்சனை நடந்திருக்கு. அந்த குரல் எழுப்பக்கூடிய அந்த சங்கம், அதாவது அம்மாங்கிற அந்த நடிகர் சங்கம் வந்து மொத்தமா கலைச்சிட்டாங்க. அவங்க வந்து ஒரு எதிர்ப்பு குரல் கொடுக்கல, எதுவுமே இல்லை. அட்லீஸ்ட் நாங்க பண்ணல அப்படிங்கிறது கூட ஒரு வாய்ஸ் எழுப்பாம விட்டாங்க.
எதுக்காக சொல்லணும்? அதுக்கு அதுக்கு அப்படி பண்ணலைன்னு சொன்னாக்கா அதை வச்சுக்கிட்டு நீங்கள் லோடு பேசுவீங்க. ஆ அவர் ஏங்க மறுத்தாரு?
இல்ல
இத்தனை நடிகர் உடனே இந்த கேள்வி தான் கேட்பீங்க. இத்தனை நடிகர் இவர் மாத்திரம் ஏங்க அப்படின்னா இவர் தானுங்களா அப்படின்னு சொல்லி எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ படுத்துங்க.
இல்ல ஒரு நடிகர் சங்கம்
இப்போ நீங்கள் பண்ணிட்டு தானே இருக்கிறீங்க. ஆண்கள் படத்தை போட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. பெண்களை பற்றி வெளியே வர மாட்டேங்குது.
அதுக்காக தான் அந்த குழு அமைக்கப்பட்டது. ஏன்னா பெண்கள் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க.
யாரெல்லாம் புகார் கொடுத்த பெண்கள் வந்து ஓப்பனாக வந்து நிற்க வேண்டியதானே, ஏன் வரமாட்டேங்கிறாங்க? என்ன காரணம்?
அட்ஜஸ்ட் பண்ணவங்க பெண்கள் இவங்க தான் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இது மறைச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக பட உலகத்தில் தொடர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அவங்க விருப்பத்தின் பெயரால தான் அவங்க பண்ணியிருக்காங்க.
எப்படி முடியும்? எப்படி முடியும்? பெண்ணால் மு முடிய பெண் முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்கலாம்ல, ஏன் போகலைங்கிறதாங்க கே ஒரே கேள்வி, அவ்வளோதாங்க. இந்த தொழில் எனக்கு பிடிக்கல, நான் வரல, அவ்வளோதான். இப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்க, எனக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை, நான் பாட்டுக்கு எந்திரிச்சு போகலாம்ல. என்னை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு பேட்டி கொடுத்து வச்சிட முடியுமா உங்களால்? அவ்வளோதானே.
இல்ல, mohanlal தலைவராக இருக்கும் பொழுது அவர் அவர் மீது குற்றம் சாட்டப்படுறது சரிதான். ஆனா அதற்கு கீழே இருக்கிற அவங்க வந்து நடிகர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும், இல்லம்மா பிரச்சனை இல்லை பேசிக்குவோம் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கக்கூடியவர்கள்.
எதுக்காக சொல்லணும்? போய் ம மே போய் உக்காந்தது இல்லாமல் உங்களை மாதிரி வீடியோ மீடியாக்காரர்கிட்ட எல்லாம் ப ப படியெல்லாம் போட்டுட்டு போனதுக்கு அப்புறம் என்னத்துக்கு காம்ப்ரமைஸுக்கு போகணும்? ரெண்டாவது பல்லு போன கழுட்டுக்கு தான் எல்லாம் சொல்லியிருக்குதுங்க. அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு மார்க்கெட்டும் இல்லை, அதுங்க காலில் போய் விழுவ வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? mohanlalுக்கு இன்னும் மார்க்கெட் இருக்குதுங்க.
அப்படி இருக்கும் பொழுது
கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிற பொண்ணுக்கு மார்க்கெட் இல்லைங்க.
ஒரு விருது வழங்கும் விழால ஒரு நடிகை பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் ஒரு சைகையை ஒருத்தர் வந்து mohanlal காட்டியிருப்பார். நீங்க இந்த வீடியோல பாருங்க, கையை வச்சுட்டு ஒரு மாதிரி ஒரு இதை
என்ன செய்கை கேட்டார்? என்ன என்ன வாழ்த்துன்னு சொல்லியிருப்பார், வேற என்ன சொல்லியிருப்பார்? அந்த பெண்ணு அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா?
இல்ல மறைமுகமா எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ
அந்த பெண்ணு ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? இந்த கேமராமேனுக்கு வக்கரம், இந்த படம் எடுத்த கேமராமேனுக்கு வக்கரம், அதுக்கு என்ன பண்ணுறது? அவர் விருது வாங்குறதுக்கு கையாட்டியிருக்காரு.
இல்ல சார், வந்து தவறான ஒரு இதை வந்து சை சைகை
அதை ஏன் ஐயா உங்கள் கண்ணில் பார்வையில் இருக்குதுங்க. ஒரு ஒரு இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க.
சார், கை தலைக்கு மேல கை போல சார்.
ஒரு பெண்ணு நி நிர்வாணமாக வர்றா, என்ன மாதிரி ஒரு கிழவன் பார்க்குறான், ஆஹா அப்படின்றான். ஒரு சின்ன குழந்தை பார்க்குது, இப்படி வருது, க குளிருது, இப்போ உடையில்லாமல் வருதே, பாவம் குளிர் நடுங்காதான்னு போச்சு. குழந்தை கேட்டுச்சு. குழந்தையினுடைய பார்வை அது. என்ன மாதிரி காமவீரனுடைய பார்வை இது. பார்க்கும் பார்வை, பார்வையில் கோளாறை வச்சுக்கிட்டு மற்றவங்களை கிண்டல் பண்ணாதீங்க, அவ்வளோதான் பாயிண்ட்.